யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதன் ஸ்ராயதிமிகே தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமி. தேய்பிறை பஞ்சமினாலே வந்து எல்லாருக்குமே தெரியும் வாராகி அம்மன். கண்டிப்பாக இந்த நாளில் வாராகி அம்மனை வழிபாடு செய்வது மூலம் ஏற்படும் பலன்கள் அது என்னென்ன நம்ம செய்யணும். நம்ம வந்து இந்த ஒரு நாள் காலை முதல் மாலை 6 மணி வரை விரதம் இருந்து, பஞ்சமி திதிக்கு விரதம் இருந்து வாராகி அம்மனை வழிபட்டு கொண்டு வந்தோமே ஆனால் கந்திஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், ஓம்பல், எதிரி தொல்லை இதெல்லாம் விலகி நாம் செய்ய வேண்டிய ஆன்மீகம் சார்ந்த பரிகாரம் பற்றிய தகவலும் இதில் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு நீங்கிடும். ஃபஸ்ட்டு பேட் வைப்ரேஷன்ஸ், அதாவது எப்படி சொல்கிறது, பிளாக் மேஜிக்ஸ், பேட் வைப்ரேஷன்ஸ், இந்த மாதிரி எனிமீஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். இங்கிலீஷில் சொல்லணும்னா, தமிழில் சொல்லணும்னா கந்திஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், எதிரிகளின் தொல்லை, இந்த அஞ்சும் நீக்கக்கூடிய ஒரு பவரான ஒரு பஞ்சமி வந்து இந்த தேய்பிறை பஞ்சமி. இந்த தனுர் மாதத்தில் வர இந்த தேய்பிறை பஞ்சமி வந்து குருவார பஞ்சமின்னு கூட சொல்லிக்கலாம். வியாழக்கிழமையில் வருது. ஸோ அது ஒரு அதீத பலம் தான் நம்மளுக்கு. ஏன்னா குருமார்களின் பவர், அதே போல் வந்து வாராகியம்மனோட பவர் நம்மளுக்கு ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த பஞ்சமி வந்து நம்மளுக்கு ரொம்ப பெரிய பெனிஃபிட்டான ஒரு பெரிய பஞ்சமி. இந்த பஞ்சமிக்கு நம்ம காலை முதல் மாலை வரை பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருந்து வாராகியம்மனை வழிபட வேண்டும். வழிபட்டு கொண்டு வந்தோமானால் இந்த மாதிரி நான் சொன்ன அந்த நெகட்டிவ் பவர்ஸ்லாம் போயிட்டு பாசிட்டிவ்ஸான நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் வந்து என்னால் கோயில் போக முடியல, வீட்டிலேருந்து வழிபடணும் வாராகி அம்மனைனா கண்டிப்பாக வாராகி அம்மனை சின்ன ஃபோட்டோஸ் வச்சுருந்தீங்கன்னா கூட அந்த ஃபோட்டோஸ் முன்னாடி ஒரு லெமனை நல்லா மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு லெமனை வந்து உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அந்த பிரார்த்தனையை மனசில் நினச்சி அந்த லெமனை நல்லா பிரார்த்தனை பண்ணி அம்மன் கிட்ட வச்சு நீங்கள் கண்டிப்பாக அம்மனோட 108 போற்றியை வந்து சொல்லி வழிபடலாம். இந்த மாதிரி 108 போற்றி சொல்லி வழிபட்டு நீங்கள் அம்மனுக்கு பூஜை செய்யலாம். அம்மனுக்கு பூஜை செய்கிறது மாலை 7 இல்லை 8 மணி டைமில் வந்து செய்யலாம். மினிமம் வந்து ஒரு 9, மேக்ஸிமம் 9 மணிக்குள்ளே, 7லேருந்து 9க்குள்ளே மாலை வேளையில் வீட்டில் இருக்கிற வாராகி அம்மனுக்கு பூஜை செய்யணும். அந்த மாதிரி நீங்கள் பூஜை செஞ்சுன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க பேட் வைப்ரேஷன்ஸ், உங்களை சுற்றி இருக்க பேட் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் நீங்கி உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சுன்னு வாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மனுக்கு நேவேத்தியம் செய்யக்கூட 8 விதமான ஐட்டம் இருக்குது. அதில் உங்களால் எந்த ஐட்டம் முடியுமோ அந்த ஐட்டத்தை வந்து கண்டிப்பாக நேவேத்தியம் செய்யலாம். நவதானிய வடை, இந்த மார்கழி மாதம் வந்து வாராகி அம்மனுக்கு நவதானிய வடை, மிளகு தோல் உரித்த வடை, மிளகுத்தோல் உரித்த வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம், மொச்சை சுண்டல், சுக்கு சேர்த்த, அதாவது சுக்கு கொஞ்சம் லிட்டில் பிட் ஜாஸ்தியாக சேர்த்த பானகம், கொஞ்சம் அதிகமாக சுக்கு சேர்த்த பானகம், அதே போல் வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்கு டிஃபால்ட்டாக எல்லாருமே வைக்கிறீங்க. அதே போல் வந்து மிச்சதையும் வந்து இருக்குது அம்மனுக்கு. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, கருப்பு எள்ளுருண்டை, சர்க்கரை, ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், இந்த மாதிரி ஐட்டம் வந்து நம்ம வந்து வாராகி அம்மனுக்கு இந்த மாதிரி 8 ஐட்டம். திருப்பியும் சொல்கிறேன், நவதானிய வடை, மிளகு சேர்த்த வடை, மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம், மொச்சை சுண்டல், சுக்கு சிறிது அதாவது கொஞ்சம் அதிகமாக சேர்த்த பானகம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, கருப்பு எள்ளு உருண்டை, சர்க்கரை, ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால். இதை வந்து கண்டிப்பாக வந்து வாராகி அம்மனுக்கு வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலில் இருந்தாலும் சரி, இது வந்து வாராகி அம்மனுக்கு நீங்கள் படைச்சி வழிபட்டு கொண்டு வந்தீர்களே ஆனால், இந்த தேய்பிறை பஞ்சமிக்கு இதை செஞ்சு இதை செஞ்சுன்னு வந்தீங்களே ஆனால் கண்டிப்பாக வாராகி அம்மனோட அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் நான் சொன்ன அந்த பலன் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இருக்குது. அதை வந்து நம்ம முழு நம்பிக்கையுடனும் முழு மனதுடனும் இருந்து கொண்டு நம்ம செய்து கொண்டு வந்தோமே ஆனால் நம்மளுக்கு வந்து அதற்கான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். நம்பிக்கையுடன் இருந்து கொண்டு வாருங்கள், செய்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவு.
शांति स्वस्ति मुक्ति कर्म फलाय अखण्ड।